பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் சாதி வெறியோடு அலையிறாருங்க. சாதி வெறி பிடிச்சி அலையிறதுனாலதான் திருமாவளவன் அவர்களை தொடர்ந்து விமர்சிச்சு காணொலியா போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கதறி கதறி அழுகிறாரு நம்ம யூடியூப் புரூட்டஸ் மைனர் அவர்கள். திருமாவளவன் மீது நாங்கள் எவ்வளவு பட்டிருக்கோம், அவர் ஒரு எழுச்சி தமிழர், அவர் ஒரு தன்மான தலைவர், தமிழின தலைவர். அவரை போட்டு நீ உனக்கு மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொரணை இருக்கா, கேவலமா இருக்கா, வெக்கம் இல்லையா, அப்படி கேட்கக்கூடிய நீங்கள் எவ்வளவு பெரிய சாதி வெறியர்களாக இருப்பீர்கள். நீங்கள் அவரை கேட்பது என் நெஞ்செல்லாம் வலிக்குதுங்க, கண்ணீர் சிந்துறோம் அப்படின்னு சொல்லி கதறி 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 அழுகுறாரு. அவர் கதறி அழுத இந்த காணொலியை தான் இன்னைக்கு முழுமையா விலாவரியா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
முதல்ல இந்த நாகரிகமா பேசுறது இருக்குல்ல, நாகரிகமா பேசுறது, ஆபாசமாக பேசாமல் இருப்பது, அவதூறு பேச்சுகளை பேசாமல், இதை பற்றிலாம் நாகரிகத்தை பற்றியோ இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கு யூடியூப் புரூட்டஸ் மைனருக்கு கொஞ்சமாவது அருகதை இருக்கா? ஏண்டா நீ எல்லாம் பேசலாமா? அதாவது உங்க தலைவரை பேசணும்னு அப்படி நெஞ்சு வெடிக்குது, கண்ணில ரத்தமா வருது அப்படிங்கிறீங்க. மற்றவர்களை பேசும்போது மற்றவர்களுக்கும் அப்படிதான் இருக்கும், சரிங்களா? அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு,
திமுக மட்டும்தான் எதிரி அவங்களுக்கு, திராவிடம் என்பது எதிரி தானே சொல்றீங்க நீங்க. அப்ப அதிமுகவும் எதிரி தானே, அதிமுகவோட கூட்டணி வைத்திருக்கிற பாமகவும் எதிரி தானே.
ஏங்க திருமாவளவனை மட்டும் பேசணும்? நல்லா சொல்லுங்க பார்ப்போம், எதற்காக திருமாவளவனை மட்டும் பேசணும்? இப்ப நீங்க வந்து எவ்வளோ தலைவர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுல, அதிமுக இருக்கு, திமுக கூட்டணியிலே இன்னும் பல கட்சிகள் இருக்கு. அதையெல்லாம் விடுத்து விட்டு ஏன் திருமாவளவனை பேசணும்? இப்ப அதிமுகவில் இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்களை பேசலாம் இல்லையா? இல்ல திமுக கூட்டணியிலே இருக்கக்கூடிய கொங்கு ஈஸ்வரன் அவர்களை பேசலாம் இல்லையா? இதை எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் திருமாவளவன் அவர்களை டார்கெட் பண்ணணும்? அப்போ நீங்க சாதி வெறியோட சுத்துறீங்க. சாதி வெறியின் அடிப்படையில தான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் திருமாவளவன் அவரை விமர்சிக்கிறார், கேவலமாக பேசுகிறார். உங்களுக்கு மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொரணம் இருக்கா, எழுச்சி தமிழரெல்லாம் பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்பது இதன் அடிப்படையில தான் அப்படின்னு கேட்கிறார். நாங்க இதே கேள்வியை நம்ம அந்த புருடா மன்னன் கிட்ட ஒரு கேள்வி எழுப்புறோம். இப்போ திருமாவளவனுக்கு பிறந்த நாள், பிறந்த நாள் விழா. எப்பவுமே பிறந்த நாள் விழான்னு என்ன பண்ணுவீங்க? அந்த பல கவிஞர்கள் அந்த புலவர்கள்லாம் கூட்டு வந்து புகழாரம் பாட வைப்பீங்க. திருமாவளவன் இப்படிப்பட்ட ஒரு கவிதையெல்லாம் எழுதுவாங்க. அதுலயும் இந்த தடவை ஒரு அம்மா வந்து திருமாவளவன் அவர்கள் நீங்க தப்பா கூட நினைச்சுக்கோங்க, அம்பேத்கரை விட புரட்சியாளர் அம்பேத்கரை விட ஒருபடி உயர்ந்தவர் திருமாவளவன் அப்படின்லாம் பேச வச்சு புலகாகிதம் அடைஞ்சுப்பாங்க. சந்தோஷப்பட்டு பாரு, அவர் அப்படியே உட்காந்துட்டு ஆஹா நம்மளை எப்படியெல்லாம் பேசுறாங்க பாருப்பா அப்படின்னு பேசுறீங்க. நாங்க அதை பற்றி குற்றம் சொல்லவே இல்லை, குறை சொல்லவே இல்லை, நாங்கள் அதை தலையிடவே இல்லை. அந்த மேடையில் நீங்க ஒரு நாலு பேர் அல்ல கைங்களை பொறுக்கி பசங்களை பொம்பளை பொறுக்கிகளை கூட்டு வந்தாங்க, சேர் போட்டு உட்கார வச்சுட்டு கருப்பு சட்டை போட்டு உட்கார வச்சுட்டு ஆபாசமாக பேசக்கூடியவர்களாக தேர்ந்தெடுத்தாங்க. உட்கார வச்சுட்டு அந்த இடத்துல சீமானை பற்றி விவாதிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? சீமானின் செயல்பாடுகள் குறித்து திருமாவளவனுடைய பிறந்த நாள்ல பேச வேண்டிய தேவை என்ன வந்தது? நீங்க நாகரிகம் குறித்து பேசுறீங்க. நாகரிகம் குறித்து பேசுறதுக்கு உங்களுக்கு அந்த கொஞ்சமாவது அருகதை இருக்கா? அங்க போய் உக்காந்துக்கிட்டு அப்படியே என்ன சொல்றது, ரொம்ப நீங்க யோகியவான்க மாதிரியும் நீங்க ரொம்ப ரொம்ப அரசியல் அப்படியே புரிதலோட பேசுற மாதிரியும் அங்கே உட்காந்து சீமானை விமர்சிக்க, திருமாவளவன் பிறந்த நாள்ல சீமானை ஏன் விமர்சிக்கணும்? இதை கொஞ்சம் கூட தடுக்காம, நம்ம இது மாதிரிலாம் பேசக்கூடாதுப்பா, இது தவறுப்பான்னு தடுக்காம திருமாவளவன் ஏன் ரசிக்கணும்? சாதி வெறி சாட்டை துரைமுருகன் இடத்துல இல்ல, உங்கள் இடத்துல இருக்கு. சரிங்களா? ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்கிறேன். நாம் தமிழர் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கா? நாம் தமிழர் கட்சி ஆரம்ப காலம் தொட்டு திருமாவளவன் அவர்கள் எங்க அண்ணங்க, திருமாவளவன் எனக்கு அண்ணன். அதாவது சீமான் தம்பிகள் பேசினால் கூட சீமான் வந்து திட்டுவார், அவர்களை விமர்சிப்பதற்காக நம்ம கட்சி ஆரம்பிக்கலப்பா, அவர்களை விமர்சிக்காதன்னு சொல்லுவார். அந்த வார்த்தையை திருமாவளவன் எங்க பதிவிட்டிருக்காரா? சீமானை விமர்சிப்பதற்காகவோ நாம் தமிழர் கட்சியை விமர்சிப்பதற்காகவோ நம்ம கட்சி ஆரம்பிக்கல, சாதி ஒழிப்பு தான் நம்ம நோக்கம், அதனால சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் விமர்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவர் பதிவிடுவாரா? பேசியிருக்காரா? ஆனால் அதை பேசுவது கிடையாது. பொது மேடையில சீமான் பேசியிருக்காரு. ஆனால் திருமாவளவன் இந்த மாதிரி பேச வச்சு புலகாகிதம் அடைந்தால் எத்தனை நாளைக்கு பொறுத்துட்டு போவாங்க? எத்தனை நாளைக்கு அமைதியா போவாங்க? நீங்க எவ்வளவு வேணா பேசுங்க, நீங்க என்ன வேணா பண்ணுங்க அப்படின்னு அமைதியா போவாங்களா? திருப்ப பதில் எதிர்வினை இருக்கும், இதை விட இன்னும் அதிகமாக இருக்கும். இப்ப நாகரிகம் கருதி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படி ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நீங்க நிறுத்திக்கிட்டீங்கனாலும் சரி, இல்ல நாங்க நிறுத்தலாம் மாட்டோம்பா, நாங்க தொடர்ந்து இப்படியே பேசுவோம் சொன்னா இதை விட இன்னும் பல மடங்கு அதிகமான விமர்சனங்கள் வரும். இன்னும் அப்படியே வெட்ட வெளிச்சத்துல முகத்திரையை கிழித்து தொங்க விடுவார். இதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
ஒன்ன முன்னாடி நின்று தலைமையேற்று கூட்டி போக முடியாதுப்பா. அது எதுக்குப்பா எல்லாத்துக்கும் எதுக்குப்பா ஏன் திருமா வரல, ஏன் திருமா வரல, ஏன் திருமா வரல, ஏன் திருமா வரல, ஏன் திருமா?
மேல்பாதி பிரச்சனையில ஏன் திருமாவளவன் போயிட்டு அதுக்கு தீர்வு காணலன்னு கேட்கறாங்க. ஏன் திருமாவளவன் மட்டும்தான் காக்கணுமா? திருமாவளவன் மட்டும்தான் அதை செய்யணுமா? ஏன் திருமாவளவனுக்கு மட்டும்தான் அந்த அக்கறை இருக்கிறதா? தமிழின தலைவர்னு சொல்றாரு, தமிழர்களுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் ஏன் பறையர் சமூகத்து மக்களை கோவிலுக்குள்ள கூட்டு செல்லல? அவர் ஏன் அதை செய்யல? ஏன் திருமாவளவனுக்கு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு சொன்னா, திருமாவளவன் மட்டும்தான் நான் பறையர்களுக்கானவர். இப்ப சொல்றாரு அவர், நான் பொது சமூகத்திற்காகத்தான் நான் அரசியல் செய்கிறேன்னு சொல்லி. ஆனால் என்ன பேசுறீங்க? யாராவது ஒருவன் பறையன் என்று வந்தால், பறையன்னு சொல்லிட்டு அரசியல் பண்ண வந்தா அவனை செருப்பால் அடிங்க அப்படின்னு சொல்லி பேசியது அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
நீ எந்த கட்சியில வேணா இருக்கலாம் தம்பி, நீ அதிமுகவில் இருக்கலாம், திமுகவில் இருக்கலாம், காங்கிரஸ்ல இருக்கலாம், பாஜகவில் கூட இருக்கலாம். ஆனால் உனக்கு ஒரு பிரச்சனை என்றால், பறையர் சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால், பட்டியல் சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை வந்தால் நான் தான்பா வந்து அங்க நிற்பேன் அப்படின்னு சொன்னது அண்ணன் திருமாவளவன் அவர்கள். பறையர் சமூக மக்கள் ஒற்றுமையாக இருந்து வாக்கு செலுத்தணும்னு சொன்னது அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இப்போ அண்ணன் திருமாவளவன் அவர்களை திமுகவில் ஒரு பொது சமூக தலைவராக வச்சிருக்காரா? திமுக ஸ்டாலின் அவர்கள் அவர் ஒரு பொது சமூகத்தின் தலைவராக வச்சிருக்காரா? அவர் எப்படி நடத்தப்படுகிறார்கள்? ஒரு பறையர் சமூக மக்களாக தீண்டாமையா தான் அவரை வந்து கையாளுறாங்க, தீண்டாமையா அவர் மீது செயல்படுத்துறாங்க. அப்படித்தான் அவர் அங்க இருக்காரு. நான் தான் பறையர் சமூகத்திற்கு விடுதலையை வாங்கி கொடுப்பேன்னு அவர் தான் முழங்குறாரு. அப்போ அவர் அங்க வரணும்னு எதிர்பார்ப்பாங்க, எல்லா இடத்தையும் அவர் அங்க வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? நாம் தமிழர் கட்சி கோயில் நுழைவு போராட்டத்தை அறிவித்தது. உங்களுக்கு தெரியலன்னா போய் செய்தி எடுத்து பாருங்க. நாம் தமிழர் கட்சி கோவில் நுழைவு போராட்டத்தை அறிவித்தது. அதன் பிறகாகத்தான் நீதிமன்றத்துல இருந்து உத்தரவு வருது, இந்த கோவிலை திறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. இப்ப திரும்ப பூட்டிட்டாங்கல்ல, இப்ப திரும்ப பூட்டிட்டாங்கல்ல, இது குறித்து திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுக்குது? இப்ப நீங்க என்ன அந்த அழுத்தம் கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம். இதெல்லாம் கேள்வி எழுப்பத்தான் செய்வாங்க. நான் பறையர்களின் தலைவன், அந்த எஸ்சி எஸ்டி பிரிவு ஓட்டு எனக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அதற்கான வேலையை செய்யணும்.
அப்ப நீ தான் புலிகள் அமைப்பையும் தலைவர் பிரபாகரன் அவர்களையும் கொண்டு போய் சேர்த்த அப்படின்னாக்கா, அப்ப இங்க என்ன கொளத்தூர் மணிலேருந்து அண்ணன் கூராமேஸ்வரன் இங்க என்ன பண்ணிட்டாங்க? பொட்டுக்கல்ல வித்துக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும்.
சீமான் தான் பிரபாகரனை கொண்டு போய் தமிழ்நாடு பூரா சேர்த்தாரா? சீமான் மட்டும்தான் சேர்த்தாரா? சீமானுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறதா? அப்ப கு ராமகிருஷ்ணன், வைகோ, நம்ம யார் அவரு, நம்ம வன்னியரசு அவர்கள்லாம் என்னப்பா பண்ணியிருந்தாங்க? பல்லாங்குழி விளையாடி இருந்தாங்களா? கொளத்தூர் மணிலாம் என்னப்பா பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. உண்மைதான், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கூட விடுதலை புலிகளுக்காக பாடுபட்டவர். நம்ம அதுல மாற்று கருத்தே சொல்லலை. இதெல்லாம் எப்போ? இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக, இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக. இந்த கொளத்தூர் மணி சொல்றீங்களே, கொளத்தூர் மணி சொல்றாரு, ஏம்பா கடைசி வரைக்கும் உங்களுக்காக உங்க நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைக்காக நாங்க அரசியல் பண்ணிட்டு இருக்க முடியுமா? தமிழ்நாட்டு அரசியல்ல நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஈழத்தமிழர்களிடத்துல சொல்றாரு. ஆனால் இன்றைக்கும் இந்த இந்த நிமிடம் வரைக்கும் ஈழத்தமிழர்களின் விடுதலைக்காக பேசக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். புரியுதுங்களா? அதாவது அவர் இருக்கும்போது, தலைவர் வந்து களத்துல நிற்கும் போது யார் வேண்டுமானாலும் போயிருக்கலாம், அதனுடைய தேவை வேற எதுவா வேணா இருந்திருக்கலாம். ஆனால் தலைவர் களத்துல நிற்காத போதும் அந்த ஈழத்தமிழர்களுக்காகவும் தலைவருக்காகவும் பேசக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. இப்போ ஒண்ணுமே இல்லை, ரொம்ப தூரம் போக தேவையில்ல. கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் வந்துச்சு. கேரளா ஸ்டோரியில ஈழத்தமிழர்களை ரொம்ப கொச்சையா காட்டினாங்க. இப்ப கிங்டம்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துலையும் ஈழத்தமிழர்களின் வரலாறையே பிழையாக மாற்றி எழுதினாங்க. இது குறித்து அண்ணன் திருமாவளவன் அவர்களோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களோ, அல்லது திமுகவோ, இல்ல நீ வாய் வச்சு விபச்சாரம் பண்ணியிருக்கக்கூடிய புரோடா மன்னன் நீயோ, யாராவது ஒருவர் இது தவறு, இது பிழை, இந்த வரலாற்றை இப்படி மாற்றி எழுதக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாட்டுல போராடிய ஒருவரை நீங்க காமிக்க முடியுமா?
யாராவது ஒருவர், நான் வந்து பிரபாகரன் கூடவே இருந்தம்பா, நான் வந்து பிரபாகரனுக்காக வந்து உயிரை விட்டம்பா, நான் ஈழ விடுதலைக்காக போராடினம்பான்னு சொன்ன போராளிகள் யாராவது ஒருவர் இன்றைக்கு தமிழ்நாட்டுல அவர்களை பற்றி அவதூறாக தவறான கருத்துக்களை சித்தரிக்கப்பட்டு வருகிறது. அவர்கள் வந்து கொள்ளைக்காரர்களாக கொலைகாரர்களாக காட்டுகிறார்கள், போதைப் பொருள் கடத்துபவர்களாக காட்டுகிறார்கள். இது தவறு என்று சொல்லி இன்றைக்கு யாராவது போராடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தவிர்த்து காட்ட முடியுமா? அப்ப நாங்க தான் இன்னைக்கு பிரபாகரன் அவர்களை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்கிறோம். ஈழ விடுதலையை இன்றைக்கும் உயிர்ப்புடன் வச்சிருக்கிறோம். இன்னைக்கு அந்த பிரச்சனையை இன்னைக்கும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
மாட்டை கடவுள்பா மனுஷனை தீட்டுன்னு ஒதுக்கி வைப்பான், இவன் தான் சனாதனவாதி, இவன் தான் சங்கி என்று அன்றே டிக்ளேர் செய்தவர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்.
அண்ணல் அம்பேத்கர் சொன்னது போல, எங்க எட்டுன்னு வந்து நிறுத்துறாங்க பாத்தீங்களா? அண்ணல் அம்பேத்கர் சொன்னது போல இவர்கள் மாட்டை புனிதப்படுத்துவார்கள், மனிதர்கள் கொண்டென்றால் வரமாட்டார்கள், போராட மாட்டார்கள். அந்த வரிசையில் சீமான் மாட்டிற்கு மாநாடு நடத்துகிறார், மனிதர்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் வரமாட்டார். சரியா? டேய், உன்ன மாதிரி வந்து எத்தனையோ பேரை பார்த்தாச்சு, புரியுதா? உனக்கு மட்டும்தான் வாய் இருக்குன்னு உருட்டாத. அம்பேத்கர் சொன்னது உண்மைதான். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு பேசு, இன்னைக்கு பொது மேடை போட்டு ஏண்டா மாட்டு கறி சாப்பிட்றது தீட்டுன்னு சொல்ற, மாட்டு கோமியத்தை குடிக்கிறது, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறத புனிதம் சொல்லக்கூடிய அறிவற்றவர்கள் பாஜகவினர். இப்படி பேசிய ஒரு தலைவர் யாராவது சொல்லு பாப்போம். இல்ல திரு திருமாவளவன் இன்னைக்கு மேடை போட்டு பேச சொல்லு, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறத புனிதம் சொல்றான் ஐயா, மாட்டுக்கறி சாப்பிட்றத தடை செய்யணும்னு சொல்றான், மாட்டுக்கறியை சாப்பிடுங்கள் அப்படின்னு பகிரங்கமா அறிவிக்க முடியுமா அவரால்? நானே மாட்டுக்கறிலாம் சாப்பிட்றதில்ல, நான் சின்ன வயசுல இருந்தே மாட்டுக்கறிலாம் சாப்பிட மாட்டேன். ஒரு நேரத்துல சொல்லுவார், நான் எலும்பை கடிச்சாதான் நாலு கறி துண்டை முழுங்கினாதான் நம்மளுக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். நேரத்திற்கு தகுந்தாற்போல் மாற்றி மாற்றி பேசுவார்களா? அது உங்க கட்சி, உங்க அரசியல். மாட்டிற்காக ஏன் மாநாடு நடத்தினாங்க? அது அப்படியே திசை திருப்புகிறது. இன்னைக்கு இருபதாயிரம் மாடுகள் மேய நிலம் இல்லாம இருக்கு. மலையில போய் மாடு மேய்ஞ்சா மழை காணாம போயிரும் சொல்றான்டா. மலையை வெட்டி விற்பதை, மலையை வெட்டி பக்கத்து மாநிலத்துக்கு கடத்துவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்தையும் கூட இருந்துகிட்டு. ஆனால் மாடு மேய்ஞ்சா மலை தேஞ்சி போயிருன்றான், மாடு மேய்ஞ்சா மலையை அழிஞ்சிரும்ன்றான். அதை தடுப்பதற்காக அந்த மாட்டின் மேய்ச்சல் உரிமையை மீட்டுக் கொடுக்க தான் அந்த மாட்டிற்கான மாநாடு. அது தெரியல. அதை தடையை மீறி நடத்தி காட்டியதான் நான் சீமான் அவர்கள். அதற்கு ஒரு வழக்கு, வழக்கை பத்திலாம் கவலை இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனைனாலும், மனிதர்களுக்கு ஒரு பிரச்சனைனா வரதில்லை. துப்புரவு பணியாளர்கள் போராட்டத்துல யார் வந்து நின்னது? விசிகா வந்து நின்னுச்சா? அதற்கு தீர்வு கண்டீங்களா? ஏன்னா அவர்களுக்கு பணி நிரந்தரம் கூடாது அப்படின்னு சொல்லி சொன்ன கட்சி தானே விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நீங்க வந்து பேசுறீங்க, நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுல சாதி வெறியோட சாட்டை துரைமுருகன் அலைகிறாராம்.
எழுச்சி தமிழர் அவர்களை திராவிட அடிமை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். நல்லா கவனிங்க, அடிமை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். திராவிட அடிமை.
எழுச்சி தமிழரை இந்த திராவிடத்தின் அடிமைன்னு பேசுறாரு, அது தவறு, உண்மையிலே தவறு. நானே அதை கண்டிக்கிறேன். அவர் திமுகவின் அடிமை, ஒட்டுமொத்த திராவிடத்திற்கு அடிமை கிடையாது. அவர் திமுகவின் அடிமை. திமுக என்ன செய்கிறதோ அது சரி.
கவின் ஆணவ படுகொலையில அவர் வந்து சாரி சொல்லிட்டாரு. உண்மையிலே சாரி சொன்னதை பெருமையாக சொன்ன ஒரு இனத்தின் தலைவர் இவர் தான், வேற யாரும் கிடையாது. சாரி சொல்லிட்டா பிரச்சனை சரியாயிடுச்சு. அவர் அவ்வளோ எப்பேற்பட்ட ஒரு ஒரு மகாராஜாவே மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவர் ஒரு பெரிய ராஜ பரம்பரையில இருந்து வந்தவரே மன்னிப்பு கேட்டிருக்காரு. அப்ப நம்ம அதை ஏற்கணும். இதையெல்லாம் அடிமைன்னு சொல்லாம கொத்தடிமைன்னு சொல்லணும். கொத்தடிமைத்தனம் தான் அங்க நடந்துட்டு இருக்கு. இதுல சாட்டை துரைமுருகன் சாதி வெறியோட திரியிறாராம். உங்க மனதில் ஆழமாக சாதி வெறி படிஞ்சிருச்சு. உயர் சாதிக்காரன் வந்து கீழே தா தாழ்ந்த சாதிக்காரனா நீ சாதி வெறியோட இருக்குன்னு சொன்னா தவறுலாம் கிடையாது. உனக்கு மனசுல சாதி வெறி படிஞ்சிருச்சு. அவன் பொது மனநிலையில இருந்தாலும் நீ சாதி வெறியோட தான் அலைவ. நீங்கெல்லாம் அழியிற வரைக்கும் சாதி அழியாது.